அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கை தான் எல்லாமே. Nature is ultimate. மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சார் அடிக்கடி இயற்கையை பற்றியே பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னுடைய இப்போ என்னுடைய பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பசுமையின் பாதையில் பரவச பயணம் போட்டிருப்பேன். என்னுடைய பயணமும் என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட நிறைய விஷயங்களை வந்து மக்களோடு ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். அந்த வகையில் வாஸ்துவில் வந்து மிக மிக முக்கியமான தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேக்சிமமாக நம்ம வந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டோம். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்கக்கூடிய விஷயங்களில் மக்கள் கேட்கக்கூடியதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அந்த வகையில் வடமேற்கு பெட்ரூம் வந்து அவசியமா, ஒரு பெட்ரூம் வச்சா போதாதா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க. சில பேர் வந்து வடமேற்கில் வந்து கெஸ்ட்டு தானே சார் தங்க சொல்கிறீங்க, குழந்தைகளை தங்க வைக்கலாமா அப்படின்னு சொல்லியும் கேட்குறீங்க. இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சில சின்ன சின்ன அப்டேட்ஸாக நான் வீடியோ பதிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ டைம் அந்த அளவுக்கு பிஸி ஷெடியூலா அப்படின்னா நிச்சயமாக பிஸி தான். வாஸ்து வந்து நிறைய வாழ்க்கையில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் வந்து நிறைய புரட்டி போட்ட சம்பவங்கள் இருக்கும். அந்த வகையில் என்னுடைய வாழ்க்கையிலும் சில சம்பவங்கள் உண்டு. அதெல்லாம் நிச்சயமாக நான் வந்து ஒரு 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 காலகட்டத்தில் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கில் பெட்ரூம் அவசியமான ஒன்றா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தான் வடமேற்கு மூலை. ஒரு சதுரத்தில் நார்த் வெஸ்ட் கார்னரில் பெட்ரூம் வந்து அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நார்த் வெஸ்ட்டில் வந்து கெஸ்ட் பெட்ரூம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். நான் எப்படி பார்ப்பேன், என்னுடைய வாஸ்து ஆலோசனை எப்படி இருக்கும், என்னுடைய வாஸ்து அணுகுமுறை எப்படி இருக்கும், என்னுடைய அந்த டிப்ஸ் வந்து மக்களுக்கு வந்து எந்த லெவலில் போய் சேரும், அடுத்த கட்டம் அவங்கள அதாவது இந்த லெவல்ல இருந்து அடுத்த லெவல் அப்படிங்கிறத தான் நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் அவங்களே அவங்க பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறாங்க. கொஞ்சம் சரியான உடனே அவங்களே மக்களே டாக்டராக மாறிடுவாங்க. இதெல்லாம் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு கிளைண்ட்ஸையும் நம்ம சந்திக்கும் போது ஒரு சில இப்போ டாக்டர்ஸ் வந்து உடம்புநிலை சரியாயிடுச்சுன்னு வைங்களேன், திரும்ப திரும்ப போய் டாக்டர் நான் எனக்கு சரியாயிடுச்சு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிற வழக்கம் இல்லையா? ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வாஸ்து மூலம் கற்றுக்கொண்ட பிறகு அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட வைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ ஒரு விஷயம் பண்ணுறீங்க, இப்போ ஒரு தவறு வாஸ்து வீடு கரெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கரெக்ஷன் பண்ணிவிட்டு நல்லது நடக்கும்னு நீங்கள் நம்பி உங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் அதை எதிர்பார்த்து கொண்டே இருக்காங்க மக்கள் வந்து. ஒரு விஷயம் நம்ம பண்ணிட்டோம், நம்ம அதை வந்து எதிர்பார் எதிர்பார்ப்புகள் வந்து ஏமாற்றத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் நான் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த ஒரு நல்ல விஷயம். எல்லாருமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். வாஸ்து கரெக்ஷனும் அப்படி தான். சரி, வடமேற்கு பெட்ரூம் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வடமேற்கில் நிச்சயமாக ஒரு அறை அமைப்பது நல்லது தான், நான் தவறுலாம் சொல்லலை. ஆனால் அதை வந்து கார்னரை பேஸ் பண்ணி ஒரு குட்டியோண்டு ஒரு வடமேற்கில் வந்து ஒரு ரூம் அமைக்கிறது, இப்போ ஒரு பாத்ரூம் டாய்லெட் அளவுக்கு ஒரு ரூம் அப்படிங்கிறது அந்த கார்னரை கட் பண்ணி அமைச்சிங்கன்னா அது நிச்சயமாக தவறு தான். இப்போ நீங்கள் நார்த் வெஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் அமைக்கிறீங்கன்னா நார்த் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் அமைச்சிக்கோங்க. ஆனால் அந்த நார்த் வெஸ்ட் பெட்ரூம் வந்து மேக்ஸிமைஸாக அது நீங்கள் பெட்ரூமாக பயன்படுத்துகிறீங்களோ இல்லையோ, ஆனால் நார்த் வெஸ்ட்டில் ரூம் அமை அமைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நான் இதுவரை வந்து சொல்லாத ஒரு புதிய அப்டேட்டு, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சில ரூம் அமைக்க வழி இல்லை சார், சின்னதாக தான் சார் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அறையாக மாற்றாதீங்க. இப்போ ஒரு ஒரு சின்ன சைஸ், அதாவது ஒரு ஆறுக்கு நாலு, ஒரு நாலுக்கு ஆறு, இதே மாதிரி ஒரு பேசேஜை வந்து நீங்கள் கொண்டு போய் அதை ரூமாக மாற்றாதீங்க. அது நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளில் முக்கியமான தவறு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நீங்கள் மக்கள் செய்யக்கூடிய என்னென்னா, ஒரே ஒரு டவுட் சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்விகளை எழுப்புவதை விட உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து பாருங்கள். இது என்னுடைய வேண்டுகோளாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அப்போ வடமேற்கில் பெட்ரூம் அமைப்பது நல்ல விஷயம்தான், தவறான விஷயம் இல்லை. அந்த அந்த பெட்ரூமில் கெஸ்ட்டு வந்தால் தங்க சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து தங்கலாமா சார் அப்படின்னா குழந்தைகள் வந்து தங்குவதை வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒன்று குழந்தைகளுக்கு ஒன்று ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்கன்னு தான் அமைக்கிறாங்க. இப்போ நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு அந்த தவறுகள் தெரியாது. இப்போ பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பெட்ரூமில் வந்து இப்போ தனி பெட்ரூம் அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷ் கான்செப்டாக இருக்கிறதுனால முடிந்த அளவு குழந்தைகளை வந்து அந்த ரூமில் வந்து ஸ்டே பண்ண வைக்க வேண்டாம். சின்ன குழந்தைகள் அப்படிங்கிறத விட பெரிய குழந்தைகள், சின்ன குழந்தைகள் அப்படிங்கிற கான்செப்டை விட்டுட்டு வடமேற்கு அப்படின்னா அவுட் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இன் அவுட் அப்படிங்கிறது தான். இதை மட்டும்தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை மட்டும் நீங்கள் மறந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஏங்க தங்க வைக்கக்கூடாது, எதற்காக தங்க வைக்கக்கூடாது, ஏன் அப்படி தங்க வச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் வேண்டாம். தவறுகளை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யாமல் நல்லதை நோக்கி நம்ம நகரணும். எல்லாருமே பிரம்மாண்டமான வெற்றி பெற எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகனையும் மலைப்பார்வதி தாயாரையும் வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.